Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Post Office GDS requirement பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஃபஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இது எல்லாமே நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோலேயே போட்டுட்டேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு GDS செக் பண்ணால் வந்துடும். ஸோ இந்த வீடியோ எதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா, ஸோ Salary எவ்வளோ வாங்குவீங்க, Increment எவ்வளோ இருக்கும், Promotion எப்படி இருக்கும், ஸோ ஜாப் நேச்சர்னா எந்த மாதிரி ஜாப் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த GDS அப்படின்னு பார்த்தீங்கன்னா GDS கீழே மூணு டிஃப்ரெண்ட் ஜாப் டைப்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் வீடியோ தான். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Post Office GDSல ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ணி அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு GDS ப்ராசஸோட செலெக்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த GDS வேலை நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம எல்லாரும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுவோம். அப்ளை பண்ணோன்னா அவங்க ஒரு மெரிட் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த மெரிட் லிஸ்ட்டை யார் யாரெல்லாம் டாப் செலக்டட் கேண்டிடேட்ஸோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ அந்த செலக்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போவாங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறப்ப கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ, உங்கள் டென்த் மார்க் ஷீட்டு வேறு என்னென்னலாம் சப்மிட் பண்ணீங்களோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அது கூட நீங்கள் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் என்னென்னலாம் நீங்கள் ப்ரியாரிட்டிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு வேளை வந்து ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கலாம், இல்லை விடோவாக இருக்கலாம், அந்த ப்ரியாரிட்டி எது அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போய் பார்க்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு, எல்லாமே ஓகே, கிளியரன்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆர்டர் காப்பி வந்து நீங்கள் வேலையில் சேர்ந்துருவீங்க. ஸோ இந்த வேலையில் சேர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல GDS அப்படிங்கிறது ஒரு காமன் நேம் தான். ஸோ அதுக்கு கீழே மூணு ஜாப் இருக்குது, பிபிஎம், ஏபிபிஎம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயில் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுமே வந்து டிஃப்ரெண்ட் ஜாப். இது எல்லாத்துக்குமே வந்து சேலரிலேருந்து எல்லா ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வேரி ஆகும். ஸோ அதே மாதிரி உங்களோட Increment என்ன எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிபிஎம். ஸோ பிபிஎம் என்னென்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். ஸோ அது வந்து இந்த ஜிடிஎஸ்ல எழுதி போடுறவங்க தான். ஸோ ஒரு வேளை நீங்கள் பிபிஎம் ஜாபுக்கு செலக்ட் ஆகுறீங்கன்னா உங்களோட பேசிக் Salary எவ்வளோ இருக்கணும்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். உங்களோட டிஏ வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பான். ஸோ டோட்டல் Salary பதினெட்டாயிரம் ரூபாய். ஸோ பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தொம்பதாயிரத்துக்குள்ளே இருக்கும். பட் மோஸ்ட்லி உங்களுக்கு கையில் பதினெட்டாயிரம் தான் வரும் Salary. ஸோ அடுத்தது வந்து பிபிஎம் அப்படிங்கிற வேலையோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சரில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் போஸ்ட் ஆஃபீஸோட அக்கௌண்ட் புக்கு. ஸோ இந்த அக்கௌண்ட் புக்கை நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறது, அதில் என்ட்ரி போடுறது, காசு எவ்வளோ வருது, அந்த கேஷ் ஃப்ளோ, அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே உங்களோட வேலை தான். ஸோ இதுக்கு உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நிறையா இருக்கும், ஏன்னா காசு ரிலேட்டட். ஸோ நீங்கள் ஏதாச்சும் மணி வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸாக மைனஸில் போனால் கூட நீங்கள் தான் அதுக்கான ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே எடுத்துக்கணும். அதே மாதிரி அக்கௌண்ட் புக் மெயின்டைன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸே நீங்கள் தான் ஃபுல்லாகவே வந்து அந்த பிரான்ச்சை மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ இதை வேலை யாருக்கும் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக யார் மார்க்கில் வந்து அதிகமாக இருக்காங்களோ, மெரிட் லிஸ்ட்டை யார் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து பிபிஎம்ஐ செலக்ட் ஆவீங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் பிரான்ச், அந்த ஒரு பிரான்ச்சோட ஹெட்டே நீங்கள் தான். உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் மெயின் பிபிஎம்மோடது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஜாப் இந்த ஜிடிஎஸ்ல. ஸோ இதுக்கு தான் சம்பளம் இருக்கிறதுலே அதிகம். ஸோ அப்போ அடுத்தது ஏபிபிஎம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே கிடையாது, அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது ஃபுல் எக்ஸ்பிளனேஷன். பட் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரு, ஸ்பீட் போஸ்ட், பார்சல் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே டெலிவர் பண்ணுவீங்க. More or like like a delivery man அந்த மாதிரி தான். ஸோ உங்களோட சம்பளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி வந்து பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ அடிஷ்னலாக அவங்க கொடுக்குறது வந்து அஞ்சாயிரம் ரூபாய் டிஏன்னு போட்டு கொடுப்பாங்க. ஸோ டோட்டல் சேலரி பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ள அந்த வேரியேஷன் இருக்கும். பட் ப்ராக்டிக்கலாக நம்மள்ட்ட சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா கையில் பதினஞ்சாயிரம் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க உங்கள் பே ஸ்லிப்பில் வர்றது. ஸோ இதில் வந்து லெட்டர், ஸ்பீட் போஸ்ட், பார்சல் எல்லாமே வந்து ஃபீல்டு ஒர்க் நிறையா இருக்கும். எல்லாமே நீங்கள் எந்த ஊரில் வேலை பார்க்குறீங்களோ அந்த ஊருக்கு டோர் டெலிவரி பண்ணுறது உங்கள் ஒர்க்கு தான் அப்படிங்கிறது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டெலிவரி தான் மெயின். ஸோ டெலிவரி தவிர உங்களுக்கு மோஸ்ட்லி எந்த வேலையுமே இருக்காது. ஒரு வேளை பிபிஎம் வந்து லீவ் போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஏதாச்சும் வேலை இருந்தால் நீங்கள் செய்யலாம் அவங்க இல்லாதப்ப. பட் மோஸ்ட்லி உங்களோட வேலை டெலிவரி மட்டும்தான். ஸோ அப்போ மூணாவது ஒன்று சொன்னீங்களே பேக்கர் அப்படின்னா அது என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கரில் மெயில் கேரியர் இல்லை டேக் செவன் சொல்லுவாங்க. ஸோ இதோட சம்பளம் என்ன பார்த்தீங்கன்னா சேம் டு அந்த டெலிவரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட சம்பளமும் இவங்க சம்பளமும் ஒரே மாதிரி தான். பேசிக் சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், டி அஞ்சாயிரம்னு போட்டு பதினஞ்சாயிரம் வரும். ஸோ பதினஞ்சாயிரத்துல இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே வேரி ஆகும். பட் நம்ம கிட்ட சொன்னவங்க வந்து பதினஞ்சாயிரம் வரும் ப்ரோ அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இவங்களோட வேலை என்ன பேக்கரோடதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஊருக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ ஒரு லெட்டர் இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பார்சல் வருதுன்னா ஸோ மொத்தமாக எல்லாம் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லை எங் ஏதாச்சும் ஒரு இடத்துலேருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வில்லேஜ் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ணி அந்த போஸ்ட்டை டெலிவரி பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொடுக்கணும். அதுதான் உங்களோட வேலையே. ஸோ உங்களோட மெயின் வேலை என்னென்னா சார்ட்டிங் எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கறது. போஸ்ட்டு எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த போஸ்ட் வந்திருக்கு, பார்சல் என்னென்ன வந்திருக்கு, இது எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி அந்தந்த ஊருக்கு Transfer பண்ணி அனுப்பி வைக்கிறது தான் உங்களோட வேலை. ஸோ இவங்களுக்கு மேஜர் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரிக்கணும், எந்தெந்த ஊருக்கு வந்திருக்கோ அந்த ஊருக்கு எல்லாருக்கும் அனுப்பணும். ஒரு வேளை அந்த டெலிவரி பண்ணுறவங்க ஏதாச்சும் ஒரு லாங் வெக்கேஷன் ஏதாச்சும் போயிருக்குன்னா கண்டிப்பாக டெலிவரி வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களோட Increment எவ்வளோ அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இதுதான் உங்களோட மூணு டைப் ஆஃப் ஜாப் இருக்கும். நீங்கள் ஜிடிஎஸ்ங்கிறது ஜென்ரலாக ஜிடிஎஸ்னா ஒரே வேலைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு வேலை கிடையாது. ஸோ மூணு டைப்பாக GDS இருக்குது. ஸோ இந்த ஜிடிஎஸ்ல நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலையில போய் சேர்ந்துடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ இன்க்ரிமெண்ட்னா ஒன்றும் கிடையாது. வருஷம் வருஷம் சம்பளம் ஏற்றி கொடுப்பாங்க இல்லையா, எவ்வளோ ஏற்றி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு. ஸோ ஒரு வேலை இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா அதில் மூணு பர்சன்டேஜ் எவ்வளவோ அது உங்களுக்கு வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பதினெட்டாயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்னா அதில் மூணு பர்சன்டேஜ் வருஷம் வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஃபிக்ஸ்டு. ஜிடிஎஸ்ல ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து இதுதான் சொன்னாங்க. So next transfer. So first பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறப்போ ஒரு பத்து பிளேஸ் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த இதில் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் கிடைக்குதோ அந்த ஊரில் தான் நீங்கள் போய் வேலை பார்ப்பீங்க. ஸோ உங்கள் ஊர்லேயே ஒரு வேலை இருக்குது, உங்கள் ஊர்லேயே நீங்கள் Transfer ஆகணும் அப்படின்னு பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ நாளில் Transfer ஆகலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வருஷம். உங்களுக்கு போஸ்டிங் எந்த ஊரில் போடுறாங்களோ அந்த ஊரில் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணும். ரெண்டு வருஷம் வேலை பார்த்து முடிச்ச அப்புறம் தான் வந்து டிரான்ஸ்ஃபருங்கிறதுக்கே நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆவீங்க. ஸோ அப்போ வந்து உங்கள் ஊரில் வேகன்சி இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி ப்ரியாரிட்டி லிஸ்ட் யார் முன்ன வருதோ அவங்களுக்கு Transfer கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா எந்த ஊரில் வேலை பார்க்குறீங்களோ அந்த ஊரில் தான் நீங்கள் வேலை பார்க்கணும். பட் கம்பல்சரி போஸ்டிங் எந்த ஊரில் உங்களுக்கு போடுறாங்களோ அந்த ஊரில் நீங்கள் ரெண்டு வருஷம் வேலை பார்த்து தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. So next promotion. So இன்க்ரிமெண்ட்னா என்னென்னா மூணு பர்சன்டேஜ் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ப்ரொமோஷன்னா என்னென்னா இப்போ இந்த ஜிடிஎஸ்லேருந்து நெக்ஸ்ட்டு எந்த ஜாப்க்கு ப்ரொமோட் ஆகி போ போவீங்க. ஸோ இப்போ ஜிடிஎஸ்ங்கிறது அடிமட்ட ஜாப். ஸோ அதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு போகணும் பார்த்தீங்களா, அது எப்படி போகிறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனுக்கு எப்படி கன்சிடர் பண்ணுவாங்கன்னா மூணு வருஷம் வந்து நீங்கள் வந்து இந்த GDS ஜாப்ல கம்பல்சரி இருந்து தான் ஆகணும். மூணு வருஷங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபெப்ரவரியில் போய் சேரலாம், மே மந்த் போய் சேரலாம், அதெல்லாம் கால்குலேட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ ஜான்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு வருஷமாக அவங்க கால்குலேட் பண்ணிப்பாங்க. நீங்கள் சேர்ந்ததில் ஃபர்ஸ்ட் ஜான்வரி எப்போ வருதோ அதுலேருந்து ஃபர்ஸ்ட் டிசம்பர் வரைக்கும் ஒரு வருஷம், அப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு போகணும். அதே மாதிரி Promotion பார்த்தீங்கன்னா GDS ஜாபுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ப்ரொமோஷனுங்கிறது நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க, பத்து வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் ஜிடிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஸோ ஒன்லி நீங்கள் எக்ஸாம் எழுதி மட்டும் தான் Promotion ஆக முடியும். இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது ஜிடிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்க, அந்த இன்டர்னலாக ஒர்க் பண்ணியிருக்க எல்லாருக்கும் எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குறீங்க, நீங்கள் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு Promotion இருக்கும். ஸோ கம்பல்சரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இருபது வருஷம் ஒரே ஜிடிஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சரி இருபது வருஷம் வேலை பார்த்தா Promotion கொடுத்துடலாம் அப்படின்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து லோக்கல், இப்போ தமிழ்நாடு ஜாப்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆர்ஐஆர் ரொம்ப நாள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாசில்தாருக்கு கொடுப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெபுட்டி கலெக்டர்னு ஆவாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஸோ தாசில்தார் அந்த மாதிரி ஏதாச்சும் சப் போஸ்டிங்ல இருந்துட்டு Promotion மூலியமா போறது. ஸோ அந்த மாதிரி Promotion GDS ஜாப்க்கு கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த ஜாப் வந்து கம்பல்சரி வந்து மூணு வருஷம் முடிச்ச அப்புறம் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். எக்ஸாம் எழுதினா Promotion ஆகலாம். ஸோ என்னென்ன ப்ரொமோஷன்னு பார்த்தலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நீங்கள் கம்பல்சரி இந்த ஜிடிஎஸ்ல ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வேளை மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதி அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்டிஎஸ்னு ஒரு ஜாப் இருக்கு. ஸோ அது என்னன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபாக நீங்கள் போவீங்க. ஸோ இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் ஜிடிஎஸ்ல இருக்கிறப்போ உங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. ஸோ GDS நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, சம்பளம் வரும், வருஷம் வருஷம் மூணு பர்சன்டேஜ் Increment கொடுப்போம், அதை வாங்கிட்டே போகலாம். பட் நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதி கிரியேட் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்டிஎஸ்ஸாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை அப்போ தான் உங்களை கன்சிடரே பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜென்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு பென்ஷன் இருக்கும். ஸோ இதுலேயுமே சீனியாரிட்டி பொறுத்து நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதி இதில் நீங்கள் Promotion வாங்கிட்டு போகலாம். ஸோ இப்போ உங்களுக்கு பேசிக்காக GDS ஜாப்னா என்னன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு பென்ஷன் கிடையாது, இதுக்கு ப்ரொமோஷனும் கிடையாது, எக்ஸாம் எழுதுனா மட்டும் தான் Promotion. ஸோ இந்த எம்டிஎஸ்ஸாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. எம்டிஎஸ்ஸாக ஜாயின் பண்ண அப்புறம் அடுத்த Promotion அடுத்த எக்ஸாம் எப்போ எழுதலான்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் எம்டிஎஸ் எக்ஸாம் எழுதுவீங்க. அதில் ஒரு வேளை செலக்ட் ஆகி எம்டிஎஸ் போஸ்டிங் கிடச்சிச்சின்னா ரெண்டு வருஷம் நீங்கள் எம்டிஎஸ் மல்டி ஸ்டா டாஸ்கிங் ஸ்டாஃபாக கம்பல்சரி ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி ஒரு Promotion எக்ஸாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த Promotion எக்ஸாமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒருவேளை ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கிற Promotion எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் போஸ்ட்மேனாவோ இல்லை மெயில் கார்டாவோ போவீங்க. ஸோ ஒரு ரூல்ஸ் படி பார்த்தாலே அஞ்சு வருஷம் ஆகிடும் ஒரு போஸ்ட்மேனாக மெயில் கார்டாக உங்களுக்கு Promotion ஆக. பட் கம்பல்சரி நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு வர எக்ஸாமில் கம்பல்சரி பாஸ் பண்ணி கிளியர் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த Promotion உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதையுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ ஒரு போஸ்ட்மேன் இல்லை மெயில் கார்டாக போயிட்டீங்க அப்படின்னா அந்த பொசிஷனில் ஒரு மூணு வருஷம் நீங்கள் கம்பல்சரி ஒர்க் பண்ணி தான் ஆகணும். மூணு வருஷம் முடிச்ச அப்புறம் தான் அடுத்த Promotion எக்ஸாம் உங்களால் எழுத முடியும். ஸோ அடுத்த Promotion எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க மூணு வருஷம் கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏ போஸ்டல் அசிஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஆர்டர். ஸோ இந்த எக்ஸாம் எல்லாம் நீங்கள் எழுதி கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு Promotion. இல்லைன்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகுற அளவுக்கு ஜிடிஎஸ்ல இருந்துட்டு பென்ஷன் இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆயிக்கலாம். ஸோ இதுதான் பேசிக்கலி வந்து ஒரு சார்ட் மெத்தடில் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஜிடிஎஸ் ஜிடிஎஸ்ல மூணு இது இருக்குது, பிபிஎம், ஏபிபிஎம், தேக்சவா. ஸோ இது மூணு இது நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே ப்ரொமோஷனுங்கிறது ஸோ வந்து மினிமம் சர்வீஸ் ப்ளஸ் எலிஜிபிலிட்டி வந்து மூணு வருஷம். அதான் நான் சொல்லியிருந்தேன், மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் எம்டிஎஸ்ஸாக ப்ரொமோட் ஆவீங்க. ஸோ ஜென்ரலாக எல்லாருக்கும் எவ்வளோ வருஷம் எடுக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எது கிளியர் பண்ணால் அஞ்சுலேருந்து எட்டு வருஷம் கூட ஆகலாம். ஸோ மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஆகிட்டிங்கன்னா இது வந்து குரூப் சி, நம்ம எப்படி இங்கே டிஎன்பிஎஸ்சியில் சொல்கிறோம் அந்த மாதிரி இது குரூப் சிக்கான வேலை. இதுக்கு பென்ஷன் இருக்கும், முக்கியமான விஷயம். ஸோ இதில் வந்து உங்களோட சர்வீஸ் அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கம்பல்சரி ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுவீங்க. Promotion வந்து முடிச்ச அப்புறம் நீங்கள் போஸ்ட்மேன் இல்லை மெயில் கார்டாக வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம் எக்ஸாம் எது கிளியர் பண்ணால். ஸோ ஆவரேஜாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு வருஷம் ஆகிடும் போஸ்ட்மேன் இல்லை மெயில் கார்டாக ஜாயின் பண்ணால். ஸோ இந்த போஸ்ட்மேன்லேருந்து அடுத்த Promotion பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். லாங் சர்வீஸ் யாரில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதி போஸ்டிங் அசிஸ்டண்ட்டாக கிடைக்கும். ஸோ இந்த வேலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம். ஸோ நீங்கள் இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக அந்த எக்ஸாம் வர வர நீங்கள் எது கிளியர் பண்ணிகிட்டே வந்தால் கூட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகிடும் நீங்கள் வந்து ஒரு போஸ்டர் இல்லை சார்ட்டிங் அசிஸ்டண்ட்டாக மாற. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் மேக் பண்ணதுக்கான ரீசனே அதுதான். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், ஜிடிஎஸ் ஜிடிஎஸ் ஜிடிஎஸ்னு எல்லாரும் போய் ஒரு குழிக்குள்ளே விழுவாமல் ஸோ இந்த ஜாப் எப்படி இருக்கும், இந்த ஜாப் நமக்கு சூட்டபிளா இல்லையா, இதோட Promotion என்ன, இதோட Increment என்ன, இதில் உள்ள நெகட்டிவ் என்னென்ன, இதில் உள்ள பாசிட்டிவ் மெயினாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோக்கலில் ஜாப் உங்கள் ஊர்லேயே தான் இருக்கும். கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நீங்கள் ஒரு எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப அலைச்சல்லாம் ரொம்ப இருக்காது. ஸோ உங்கள் ஊரில் இருக்கீங்கன்னா போஸ்ட் டெலிவரி உங்கள் ஊருக்குள்ளே பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆள் மட்டும் அந்த இடத்த எடுத்துக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு ஷேர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரும திருவண்ணாமலையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அந்த ப்ரோ தான் ஷேர் பண்ணார். அவருக்கு ரொம்ப thanks. So அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா அவர் ஜாயின் பண்ணப்ப அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு பேர் வந்து இந்த ஜிடிஎஸ்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே Transfer வாங்கிட்டு போயிட்டாங்க, புதுசு புதுசாக வந்து ஜாயின் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணாரு. ஸோ இதுதான் வந்து ஜென்ரல் ப்ராசஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு எம்ப்ளாயி மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் வந்து ஒரு நல்ல ஜாப் தான். ஸோ இப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த ஜாப் போவோமா வேண்டான்னு. ஸோ இதே மாதிரி அடுத்தது வந்து எந்த ஏரியாவில் எவ்வளோ மார்க் எடுத்தால் அப்ளை பண்ணி கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ், ஸோ எந்த இடத்துல நான் அப்ளை பண்ணலாம், அந்த ப்ரியாரிட்டி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஒரு பத்து ஊர் பேராச்சும் கொடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் பேர் இல்லை ஊர் பேர். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் நான் கொடுக்கலாம், ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் என்ன வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.